you mm -hmm. எப்பொண்ணு கிட்டாதான்னு எனக்கு நீதான் கோடி நீவே நான் போடி சிலைக்கு சுமிதாவா சிலத்துக்கு லவ் என்ன எனக்கு தெரிய இந்த அனந்த காலகட்டத்தில்

அனநாடே அண்ணங்க அழக சின்னமே உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாடு வா அம்மன்

இதே தெரியுமே டேய் வா வாங்க நாங்களே வா வா நாங்க நானா ஒப்பேன் டேய் என்ன நீ யாரோ மாதிரி இருக்கீங்க வாட்டு நாங்களே வா வா பாவா அண்ணா ஒரு

ไดไหวโอ้ว <begun> முத்த <laughs> <laughs>

ए ए उड़े पैर देखकर परे ये पैर ये पैर उरवाया उरवाया ना ना उड़े पैर येन या पर उरवाया वो चीज मत करो उड़े पैर येन या पर उरवाया

i'm பல 哎。<laughs>

மா <tiny> <lila kahedir. tiny>

¡Ah, oh. te <coughs> pruebo! ¡Ah, te நாய்ப்பால்தான் பாடு மூணாமத்துக்கு பொண்ணு வெங்காய போற நாய் திருப்பற மாதிரி திருப்ப வெங்காய போறக்கார வந்துதான்

சண்ட ஜாஜி காரண பிடிப்பே மந்தவாசி கேஷ் கூட பரவாயில்ல மம்மால காலவெச இல்லை அந்த வழியாக்க வேணா டேபூர் பேசு ಬ್ಯಾಚ್ அவங்க நாடு கட்ட போறாங்க உனக்கு ஒரு நான் பார்த்த சார் இதுக்கு என்ன சரியாக